வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். திராவிடர் விடுதலைக் கழகம் கடந்த ஜூன் மாதம் 4ஆம் தேதி சென்னையில் இந்தி திணிப்பை எதிர்ப்போம், இழந்து வரும் உரிமைகளை மீட்போம் என்ற தலைப்பில் மாநாடு ஒன்றை நடத்தியது. இந்த மாநாட்டில் களப்பணி ஆற்றியவர்கள் இளம் தோழர்கள். இவர்கள் சென்னை நகரத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு 15 நாட்களாக ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று துண்டறிக்கைகளை வழங்கி மக்களிடம் 10 ரூபாய் 20 ரூபாய் என்று நன்கொடை திரட்டினார்கள். மக்கள் கேட்கின்ற விளக்கங்களுக்கு உரிய பதில்களை பொறுமையாக அளித்தார்கள். ஏழை எளிய விவசாயிகளும் நடைபாதை கடை வியாபாரிகளும் 10 ரூபாய் 20 ரூபாய் என்று மகிழ்ச்சியுடன் நன்கொடைகளை வழங்கி பெரியார் இயக்கத்தின் பணிகள் தொடர வேண்டும் என்று உற்சாகப்படுத்தினார்கள். தங்களுக்கு கிடைத்த அனுபவங்களையும் வியாபாரமே இல்லாமல் இருக்கின்ற மூதாட்டிகள் தங்களுக்கு தாங்கள் சுட்ட வடையையும் தேநீரையும் வழங்கி மகிழ்ந்ததையும் தோழர்கள் உணர்வுடன் நன்றி கூறினார்கள். மக்களை சந்திக்கின்ற அனுபவங்களிலிருந்துதான் தங்களுடைய கொள்கைகள் உறுதிப்பட்டது என்றும், மக்கள் சந்திப்பிலிருந்து தாங்கள் கிடைத்த உணர்வுகள் இயக்கத்தில் தங்களுடைய தொடர்ச்சியான பணியை நிலைத்து நீடிப்பதற்கு உதவிகரமாக இருந்தது என்றும் தோழர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். இன்றைய காலகட்டத்தில் ஊடகங்களை நம்பி இருப்பதை விட, அடையாள போராட்டங்களை நடத்துவதை விட மக்களை நேரடியாக சந்திக்கின்ற இயக்கங்கள் தான் மகத்தான மாற்றங்களை உருவாக்கும் என்பதை சமூகம் இன்றைக்கு நமக்கு உணர்த்தி இருக்கிறது. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.